எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஈஸியான பச்சை பயிர் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு 2 பங்கு அரிசிக்கு 1 பங்கு அளவுக்கு பச்சை பயிருங்கிற அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. பச்சை பயிர் வந்து நீங்கள் வந்து ஊற வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த வறுக்கிற ப்ராசஸ் வந்து நீங்கள் வந்து செய்ய தேவையில்லை. நான் வந்து பச்சை பயிர் வந்து ஊற வைக்கலை. ஸோ உடனடியாக வறுத்து அப்படி நான் செய்கிறேன். அதனால் கொஞ்சம் வறுத்துக்கிட்டால் கொஞ்சம் ஈஸியாக குக் ஆகிடும் அப்படிங்கிறதுனால நான் தனியாக வறுத்துக்கிறேன். அரிசியை தனியாக ஊற வச்சுக்கோங்க. பச்சை பயிர் நல்லா வறுத்து இந்த கலர் வர வரைக்கும் நீங்கள் வந்து நார்மலான ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. ரொம்ப பெரிய ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உள்ளே ஒழுங்காக வறுப்படாது, டக்குன்னு கலர் மாறி போயிடும். அப்புறமா ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு பேஸ்ட் அரைச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி, அரை ஸ்பூன் வந்து மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், அப்புறமா காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட்டாக நீங்கள் வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பச்சை பயிர் சாதத்துக்கு வந்து நம்ம வந்து இந்த பேஸ்ட்டு தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஸோ அதனால் இந்த பேஸ்ட்டை அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் குக்கர் வச்சுட்டு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம் இது மூணையும் போட்டு நல்லா வந்து வெடிக்க விட்டுறலாம். இது நல்லா அந்த ஆயிலில் நல்லா பொரிய விட்டுருங்க. அந்த சீரகம் வந்து அந்த ஆயிலில் பொரிஞ்சு வரும்போது நல்லா ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வரமிளகா ஒரு ரெண்டே ரெண்டு வரமிளகா, இதுவும் ஒரு வாசனைக்காண்டி தான், இதுவும் கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதனால் வரமிளகா சேர்த்துக்கலாம். தேவையில்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். போட்டால் ரொம்பவே வாசனை நல்லாயிருக்கும், அதனால் சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு 4-5 பூண்டு பல், ஒரே ஒரு வெங்காயம், அதையும் கட் பண்ணிவிட்டு அதை சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இதெல்லாம் நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து கருவேப்பிலையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு அதையும் நல்லா போட்டு கிண்டி விட்ருங்க. இதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணுன்னு இல்லை, வேண்டாம்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா தக்காளி பழம் வந்து ஒரு 2 தக்காளி பழம், அதாவது மீடியம் சைஸ் தக்காளி பழம் 2 தக்காளி பழத்தை வந்து நான் அந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் அதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மல்லி, மிளகு, சீரகம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, அந்த பேஸ்ட்டை வந்து இதிலையே வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணி நல்லா இதெல்லாம் சேர்த்து ஒன்று போல் நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். இந்த தக்காளி வந்து இந்த மசாலாவோட நல்லா சேர்ந்து நல்லா அது கரைஞ்ச மாதிரி வரணும். அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்து நீங்கள் வதக்கும் போது கொஞ்சம் நல்லாவே வந்து தக்காளி வந்து சீக்கிரமாக வந்து உங்களுக்கு வதங்கிரும். அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் காரம் வந்து உங்களுக்கு போதுமான அளவு பார்த்துட்டு நீங்கள் போடுங்க. நான் கொஞ்சம் காரமாக நான் இருக்கட்டுங்கிறதுக்காண்டி நான் போட்டிருக்கிறேன். ஏற்கனவே நம்ம பச்சை மிளகா பேஸ்ட் வரல அரைக்கும் போது போட்டிருப்போம், அப்புறம் தாளிக்கும் போது பட்டை வத்தல் வேறு போட்டிருக்கோம். ஸோ அதனால் பார்த்துக்கிட்டு காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு பங்குக்கு 2.5 பங்கு அளவுக்கு தண்ணி அப்படிங்கிற அளவில் நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இப்போ உப்பு கரெக்டாக இருக்கா இல்லையாங்கிறத செக் பண்ணிக்கோங்க. உப்பு சரியாக இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த டைமில் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க.
உப்பு வந்து நீங்கள் செக் பண்ணும்போது ஒரு கல் வந்து கொஞ்சம் கூடுதலாக தெரிகிற மாதிரி இருக்கணும் அந்த தண்ணியில். அப்போ தான் அது வெந்து வரும்போது உப்பு வந்து சரியான அளவில் இருக்கும். இது எல்லா ரெசிபிக்கும் நம்ம செய்கிறது தான். ஸோ அதனால் இந்த இடத்துல செக் பண்ணிவிட்டு உப்பு தேவையான போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அரிசியை நல்லா கழுவிட்டு தண்ணி வடிச்சிட்டு அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த பச்சை பயிரை, அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் ஊற வச்சுருந்த பச்சை பயிராக இருந்தாலும் இந்த டைமில் நீங்கள் அரிசியோடு சேர்த்து என்ன செஞ்சுக்கலாம், நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. நல்லா பெரிய ஃப்ளேம்லேயே ஒரு 3 விசிலோ இல்லை 4 விசிலோ வரைக்கும் வச்சுட்டு நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. சிம்மில் வச்சு ஒரு விசில் நான் எக்ஸ்ட்ரா விட்டுறேன், இல்லைன்னா நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 விசில் விட்டேன் அப்படின்னா குழஞ்சி போயிடும். இது வெரைட்டி ரைஸு குழையாமல் இருந்தால் தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், விசில்லாம் விட்டு முடிஞ்சாச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். நீங்கள் வறுத்து சேர்த்துருக்கிறதுனால பச்சை பயிறு வேகாமல் இருக்குமோ அப்படின்னு நினைக்க வேண்டாம். பச்சை பயிருமே ரொம்ப சூப்பராக வந்து வெந்து வந்திருக்கு. பார்க்கவே பாருங்கள், நல்ல உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. இது இன்னும் ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே நல்லா வந்து உதிரியாக வரும். இதுக்கு சைட் டிஷ் வந்து ஏதாவது ஒரு ரைத்தாவை வச்சுக்கிட்டால் கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.